நான் உண்மையாவே வந்து நிறைய பேச மாட்டேன், சபையில அமைதியா இருக்கும். இந்த கூடுகை எங்களுக்கு ரொம்ப புரோஜனமா இருந்தது. ஏன்னா எங்களை நாங்களே புடமிட்டு கொள்ள முதலாவது புரோஜனமா இருந்தது. அப்புறம் வந்து முதல்ல பாடல் பாட, அப்புறம் ஆராதனை நடத்த, செய்தி கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. எப்படின்னா முகத்தை பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே ஷை வரும். இயற்கையாவே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் தயங்கிடுவோம். இது பார்க்காம செய்யற கூடுகையா இருந்தது. போன்ல மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் குரல் கேட்க முடியும், யாரையும் பார்க்க மாட்டோம். அதுல ஒரு தைரியம் வந்தது, நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப தேவன் என்ன பண்ண, ஒவ்வொரு நாள் புது புது வார்த்தை. நம்ம சங்கீதத்தை இவங்க சொன்ன மாதிரி பதிமூணு வருஷம் நாங்க உபவாசம் இருந்து நாங்க ரெண்டே பேர். இப்ப பாத்தீங்கன்னா தம்பி மணி இருக்காப்ல, இயற்கை தம்பி லாசர் அண்ணன், அந்த தம்பி பிரதர் இருக்காங்களான்னு தெரியல. டியூஸ்டேல ஃபாஸ்டிங் வந்து ரயில்வே ஃபெலோஷிப்ல இருப்பாங்க. நான் பன்னெண்டரை மணிக்கு கால் பண்ணுவோம், எல்லாருமா சேர்ந்து பண்ணுவோம். இப்படி ஒரு ஐக்கியத்தை கொடுத்தாங்க. அப்புறம் சகோதரிகளை அதிகமா சேர வச்சாங்க. முதல்ல ஏழு பேர் இருந்தோம், இப்ப கிட்டத்தட்ட பார்த்தா பதினஞ்சு பதினெட்டு பேருக்கு மேல சகோதரிகளா சேர்ந்து பண்றோம். இதுல யாருமே நான் பெரிய படிப்பு படிச்சோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப குறைவா இருந்தாலும் ஆண்டவர் பாதத்துல இருக்கும் பொழுது அவர் அதிகமா எங்களை எடுத்து பயன்படுத்துறாரு.
ஆமென். ஸ்தோத்திரம்.
மெசேஜ் கொடுக்கறதுலாம் பெரிய விஷயம், அது சொல்லவே முடியாதுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
அது நான் இன்னைக்கு வாசிக்கிற ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போம். நம்ம தனியா உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒன்னா இருக்கும். கூடுகையில வந்து உட்கார்ந்த பிறகு நிறைய பிரான்ச்சஸ் கொடுக்குறாங்க. கிளைகள் போய் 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 முடிக்கவே முடியாது. இந்த இருபது நிமிஷம் முதல்ல பத்து நிமிஷத்துல முடிக்கணும்னு பயம் தான் ஆரம்பிக்கும் போது இருந்தது ஆரம்ப கட்டத்துல. இப்ப இருபது நிமிஷம் கொடுத்தா பத்தலையே, இன்னும் கொஞ்ச நேரம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா எப்படி சொல்றேன், ருசித்து பாருங்கள், ருசித்து பாருங்க. கட்டில இருந்து நாங்க ருசிக்க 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 அது எங்களை அதிகமா கொண்டு போக்குறது. முதல்ல எங்களுக்கு தைரியத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் திடீர்னு எங்களை பேச வச்சாரு. பேசுனது மாத்திரம் சாட்சியா நிக்கிறோம்.
ஆமென்.
நிக்கிறதுக்கு தேவன் கிருபை. நிக்கிறோங்கிறது எங்க சுயத்தா இல்ல, தேவன் எங்களை ஒவ்வொரு நிக்க செய்யறாரு. ஒவ்வொரு வாரம் நானும் திங்கக்கிழமை எப்ப வரும் எனக்கு ஒரு ஆவல் வருது.
ஹல்லேலூயா.
திங்கக்கிழமை வந்தா அந்த ஆறு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சு ஆறரைக்கு வந்து உட்காரதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணி கொஞ்சம் உட்காந்தா அங்க பிரசன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த ஆயிராவது நாளை காண தேவன் கிருபை பாராட்டினாங்க. அந்த ஆயிராவது நாள்ல கூட பாத்தீங்கன்னா அநேக சாட்சிகளை தேவன் கொடுத்தாங்க.
ஸ்தோத்திரம்.
பலவீனமா இருந்தவங்களை பலப்படுத்தினாங்க. எப்படி சொல்ல, தனிமையா இருந்தவங்களுக்கு துணையை தேவன். உண்மையா ஒரு பிள்ளை வந்து திருமணம் ஆயிட்டு கொஞ்ச நாள் அவங்க கணவர் இறந்து ஒரு மூணு மாசம் இறந்துட்டாரு. அந்த பிள்ளை ஒரு ரெண்டு மூணு வருஷமா ரொம்ப கவலையில அந்த பிள்ளைக்கு திருமண காரியத்தை தேவன் வாய்க்க செஞ்சாங்க. ஆஹ் இப்படி யாரெல்லாம் என்னென்ன கேட்கறாங்களோ அவர் வந்து எப்படின்னா, நாங்க தூரம் சொன்ன மாதிரி சமீபத்துக்கு மாத்திர தூரத்துக்கு தேவனை நாங்க அப்பாவை வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு ரெண்டு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்துக்கோங்க அந்த பிரேயர் ஸ்டார்ட் பண்ணி. அப்படி போறதுமே எங்களை ஒருத்தர் ஒருத்தர் யாருமே முகத்தை பார்த்துக்கல, பேர்கள் மட்டும் தெரியும். இப்ப நீங்க சொன்னீங்கன்னா உங்க பேர் தான் என் பேரான்னு மாத்திப்போம், அந்த மாதிரி இருக்கும். ஆனா தேவன் பார்க்க ஒவ்வொருத்தரையும் பார்க்க கிருபை பாராட்டினாங்க. இந்த மூலியமா அநேகர் இடத்துல பேச, அநேகருக்கு எங்களால ஈன்ற மட்டும் உட்கா போன முறை பாத்தீங்கன்னா பார்வையில்லாதவங்களுக்கு ஒண்ணுமில்ல, சும்மா ஒருத்தர் கூட போனோம். அங்க போகும்போது அவரோட பார்க்கும்போது கடவுள் நமக்கு நல்லா கண்ணு கை காலெல்லாம் கொடுத்துருக்காங்களே, இது இல்லாம இவங்க இப்படி ஊழியம் பண்ண, அவங்க ரெண்டாவது பாதத்துல பண்ணுவாங்க, அங்க பசு கொடுப்பாங்க சாட்டர்டேஸ்ல, அங்க கொண்டு போனாங்க. அவங்களுக்கு ஏதோ எங்களால இயன்ற மட்டும் செய்ய வச்சாங்க. இப்படி தேவன் அருமையா நடந்தது. இந்த நாள்ல கூட பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பலவீனம் வந்து விட்டு வர பார்த்தாங்க. ஆனா அப்பா எனக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கம்மா வரணும் அப்படின்னா, இல்லப்பா பலவீனமா இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்துருவேன்ப்பா, ட்ரெயின்ல போனா நான் வந்துருவேன் அப்படின்னு அவருக்கு முன்னாடி நான் ரெடி ஆயிட்டு உட்காந்து வந்து கூப்பிட்டு வந்தாரு, இல்லை விட்டு வந்துட்டு இருப்பாரு.
ம். ஸ்தோத்திரம்.
ஆனாலும் தேவன் கிருபையா நடந்தாங்க. உண்மையா கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள்.
ஆமென்.
அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொன்ன ருசிக்க செஞ்சாரு.
ஆமென்.
ருசிச்சோம், ருசிச்சு நம்ம சும்மா இருக்கோம். ஒண்ணும் இல்ல, நான் அம்மா வீட்டுக்கு வரேன், அம்மா ஒரு சமையல் ஏதோ ஒண்ணு பண்ணி கொடுக்குறாங்க, சாப்பிட்டுட்டா என்ன பண்ணுவோம், அம்மா இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டு சொல்லுங்க, என் பிள்ளைக்கு எடுத்து போய் செய்யணும். அந்த நாளைக்கு என் பிள்ளைக்கு கொடுத்த பொண்ணு இல்ல யாராவது கெஸ்ட் வரும்போது அப்ப நம்ம இப்படி இந்த சாப்பாடு விஷயத்தையே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் எடுத்து போய் ஷேர் பண்ணும் பொழுது அவர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்த்த நம்ம சும்மா இருக்க மாட்டோம். யாருக்காவது கொண்டு போய் சேர்த்தணும். இன்னைக்கு ட்ரெயின்ல வர ஒரு அம்மா இந்து நாயுடுங்களா, கொஞ்ச நேரம் அவங்களும் தனியா பேச கடைசியில என்னை எப்படியாவது ஒரு கிறிஸ்துவ அம்மா பார்க்க வச்சிடுறாருங்க. அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் நான் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் ஏறி ஜென்ஸ்ல ஏறாங்க, அவங்க கிட்ட ரெண்டு நிமிஷம் பேச தேவன் கிருபை பாருங்க. இன்னொரு அம்மா அவங்க டெலிவரி ஆகி பத்து வருஷம் ஆகுது, இருந்தாலும் அவங்க அவங்க கிட்ட என்கிட்ட சாட்சி பகிர்ந்துக்க சொன்னாங்க, எனக்கு இதுக்கப்புறம் குழந்தை இல்லைங்க, இந்த பையன் அடிச்சு போட்டுருவான்னு சொன்ன பெற்றுக்கலங்க. அப்புறம் அவங்க கிட்ட இல்லைங்க கிறிஸ்துவங்க எனக்கு அழகா சொல்லுவாங்க. இப்படி இந்த கிறிஸ்துவத்தை வந்து நம்ம வந்து இந்த பொட்டு இல்லாதனால பூ இப்படி வெளிப்படுத்தாம நம்மளோட சுபாவத்தை நம்ம ஏசப்பா அப்படிதான் பண்ணாரு.
ஆமென்.
எப்படி அவர் நற்கிரியை செய்கிறவர் சுற்றி திரிஞ்சாராம், அது மாத்திரம் நற்கிரியை செய்யறது மாத்திரம் நான் இல்ல, விசாரிக்கிறது அவரோட ஊழியமா இருந்தது.
ஆமென்.
இப்போ நம்ம கிட்ட பைசா இருந்தாலும் நம்மளால நற்கிரியை, பைசாவே என்ன பண்ணுவோம், அம்மா நல்லா இருக்கீங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவை, இப்படி விசாரிக்கிறோம் பாருங்க. அந்த ஊழியத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் விசாரிக்க தேவன் கிருபை பாராட்டினார். ஏன்னா இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற ஆறுதல் சொல்லும்படி தேவன் நமக்கு கல்விமான நாவை கொடுத்துட்டு நம்ம சும்மா இருந்தா அது நல்லா இருக்காதுல்ல. அவர் நம்மளை விசாரிக்கிறார், நம்மளும் ஒருத்தர் ஒருத்தர் விசாரிக்கிற ஊழியத்தை தேவன் கொடுத்தார். அந்த இது வந்து இப்ப ட்ரெயின்ல வரும்போது அதை உணர செய்தார் தேவன். இப்படி இந்த ரயில்வே ஃபெலோஷிப் மூலியமா எங்களை கூடி ஜெபிக்க வச்சாரு, ஆராதிக்க வச்சாரு, செய்தியை கொடுக்க வச்சாரு. உண்மையா அதை மாத்திரம் இல்ல, எங்களை அருமையா உயர்த்தினார். நான் கடந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிலையான வீடெல்லாம் கிடையாதுங்க. நாங்க ஒரே கிட்டத்தட்ட திருமணமாகி எங்களுக்கு முப்பதாவது வருஷம் இது, இருபத்தொன்பது வருஷம் அழகா வாடகை வீட்டுல கர்த்தர் நேர்த்தியா நடத்தினார், எந்த குறையும் இல்லாம நடத்தினார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஆனாலும் இந்த முப்பதாவது வருஷம் ஒரு வாஞ்ச பிள்ளைங்களுக்கு திருமணம், அதுக்காக பூர்வீகம் கொடுத்து கொண்டு போனாரு, ஒரு வீட்டை கொடுத்தாரு பிள்ளைக்கு கல்யாணம். நாளை மருத்துவத்துல பிள்ளை வந்து பிஜி படிக்கிறது தேவன் கிருபை பாராட்டினார். நேற்று முதல் நாள் தான் கவுன்சிலிங் முடிச்சுட்டு வந்தோம். அந்த அம்மா கம்யூனிட்டி மெடிசன் எடுக்கணும்னு வாஞ்சிச்சாங்க. எஸ்ஆர்எம்ல கேட்டப்போ அஞ்சு லட்சம் நாங்க. ஆனா சவிதால கிட்டத்தட்ட ரெண்டுக்குள்ள முடிஞ்சிருச்சு. எந்த வித டொனேஷனும் இல்லாம தேவன் கிருபையா கொடுத்து இப்படி தேவன் எங்களை சாட்சியா நிறுத்திருக்க, உங்களையும் சாட்சியா நிறுத்துவார். ஒன்னே ஒண்ணு அவர் ருசிச்சு மட்டும் பார்த்துட்டே இருங்க. ருசிச்சு நீங்க சும்மா இருக்காம என்ன நீங்க செஞ்சீங்களோ அதை ருசிச்சுதான் மத்தவங்க கிட்ட பகிர்க்கும் போது தேவன் எல்லாருக்கும் நல்லவரா இருப்பார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கவிதாக்கு மட்டும் இல்ல, இஸ்ரவேலுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தேவன் நல்லவராகவே இருப்பார். ஆமென்.
ஆமென்.